ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஹல்வா எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து மாவை எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் ஒரு கப்பு ஆயிலு, ரெண்டு கப் அளவுக்கு சுகரு, ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம். அந்த அரை கப்பு எக்ஸ்ட்ரா எடுக்கிறது எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாவில் வந்து நல்லா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அதில் மாவில் இருக்கிற பாலை எடுக்கணும். பொதுவாகவே ஹல்வாக்கு வந்து நம்ம மாவுலேருந்து பால் எடுத்து தான் ஹல்வா கிண்டினா நல்லாயிருக்கும். திருநெல்வேலி ஹல்வாவில் எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்னாக்கா, நம்ம அரை கப்பு சுகர் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுகரில் தான் வந்து அந்த திருநெல்வேலி ஹல்வாவோட டேஸ்ட்டு வரும். அது எதுக்கு நம்ம பின்னாடி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாலு வாட்டி நான் வந்து நல்லா பால் எடுத்து வச்சுட்டேன். கடைசியாக வந்து சக்கை மாதிரி வரும். அந்த சக்கை நம்மளுக்கு தேவையில்லை, அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா பால் எடுத்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா ஒரு வாட்டி ஃபில்டரும் பண்ணிடணும். இங்கே பாருங்கள் எப்படி சக்கை இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு வாட்டி ஃபில்டர் பண்ணிட்டேன். திருப்பியும் ஒரு வாட்டி எல்லாமே சேர்த்து பால் எடுத்து முடிச்சோன்னா கடைசியாக ஒரு வாட்டி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிடணும். கொஞ்சம் கூட தூசு அந்த சக்கை இருக்கக்கூடாது. இப்போ இதை ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இதில் எவ்வளோ சக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஹல்வா வந்து புளிச்சாதான் ஹல்வா நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து எட்டு மணி நேரம் இதை வந்து அப்படியே புளிக்க விட்டுருவோம். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். பால் வந்து கீழே இருக்கும், மேலே தண்ணி இருக்கும். இந்த மேலே தண்ணி இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு தேவையில்லை. கீழே அடியில் இருக்கிற பால் தான் நம்மளுக்கு தேவை. இந்த தண்ணியோட கூட நம்ம செய்யலாம், ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் ஹல்வா கிண்டி ஹல்வா பதத்துக்கு வரதுக்கு. அதனால் நம்ம தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம தனியாக பால் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம் நல்லா. ஏன்னா அப்படியே அடியில் வந்து ஃபர்மெண்ட் ஆகி இருக்கும். அதை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ கலந்து விட்ட மிக்சரை வந்து அடி கனமான பாத்திரத்தில் வந்து நம்ம போட்டுருவோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம தான் எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு தான் ஹல்வா வரும். இப்போ நம்ம ஹல்வா கிண்டதில் தான் இருக்குது. ஒரு மணி நேரம் ப்ராசஸ் ஆச்சு. இதை நான் சுருக்கி உங்களுக்கு ஒரு மூணு நிமிஷம் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இப்படியும் கிண்டலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரெண்டு கப்பு சுகரை வந்து அரை கப்பு தண்ணியில் நீங்கள் நல்லா சுகரை சிரப் செஞ்சுட்டு இந்த பாலை எடுத்து அப்படியே கொஞ்சம் ஊற்றி கிண்டிகிட்டு இருக்கலாம். இப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். அதனால தான் இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கிண்டி இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு கப்பு சுகரை நம்ம போட்டுக்கணும். இப்போ அது சுகர் நல்லா மெல்ட் ஆனவுடனே உங்களுக்கு பாருங்கள் தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை நல்லா வந்து கிண்டணும். என்னோடய பாத்திரம் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் மாற்றிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன் இல்லையா, அதை நடுவு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கொடுத்து நான் வந்து கிண்டுறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ நான் அரை கப்பு she sugar எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, இப்போ நம்ம அந்த சுகரை வந்து கேரமல் பண்ணுறோம். இந்த கேரமல் பண்ணுறதுல தான் நம்மளுக்கு வந்து அந்த திருநெல்வேலி ஹல்வாவோட டேஸ்ட்டே வருது.
நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அடுப்பில் வந்து அந்த அரை கப்பு சீனியை வச்சுட்டு நீங்கள் லைட்டு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா இப்படி மாதிரி மெல்ட் ஆகி வந்துடும். நல்லா மெல்ட்டி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புகை வர சமயத்தில் ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி விட்டுட்டிங்களா இந்த மாதிரி கேரமல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த கேரமலை வந்து நம்ம கிண்டிகிட்டு இருக்கோம் இல்லையா ஹல்வா, அதில் சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டோம் நல்லா கிண்டி. இப்போ பாருங்கள் ஹல்வாக்கு என்ன அளவு கலர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் ஹல்வாவில் வந்து ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. திருநெல்வேலி ஹல்வாவில் இந்த கேரமல் சேர்க்குறது அந்த டேஸ்ட்டும் வருது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சேர்த்து நம்ம கிண்ட கிண்ட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஆயில் நம்மளுக்கு ஹல்வா ப்ரிப்பேர் ஆகும்போது ஆயில் வந்து செப்பரேட் ஆகும். இப்போவே பாருங்கள் ஓரளவுக்கு செப்பரேட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஆயில் வந்து செப்பரேட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த ஆயில் எல்லாமே கக்கிடும். அதை நம்ம வந்து திருப்பியும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி கரண்டிலையும் சரி சட்டிலையும் சொ ஒட்டாமல் வந்துச்சுன்னா இதான் பதம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டான திருநெல்வேலி ஹல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே வீட்டில் செய்யலாம். இது வந்து அரை கப்பு அளவுக்கு நான் செஞ்சது ஹாஃப் கேஜி வந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காமெண்ட் பண்ணுங்கள். பாய்.